ஹலோ கைஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாளைக்கு துலீப் ட்ராஃபி டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஜியோ சினிமா லைவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. காலைல 9 மணியோ 10 மணியோ இந்த எக்ஸாக்ட் இல்லை, அந்த டைமில் நீங்கள் போய் பார்த்தா ஃப்ரீயாக லைவாக பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இங்கிலீஷில் தான் வரும். அதனால் ஹை குவாலிட்டி எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். அதெல்லாம் நம்ம டீம் சியோட தான் பார்க்கலாம். வீடியோ போடுங்க ப்ரோ, நேற்று ரெண்டு மூணு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு டீமோட சி எடுத்துங்கிறேன். டீம் சியில் வந்து ரொம்ப வீக்னஸாக இருக்குது வந்து பேட்டிங் பவுலிங்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ சூரியகுமார் யாதவும் இன்ஜுரின்னு வெளியே போயிட்டாரு, உம்ரான் மாலிக்கும் போயிட்டார். நீங்கள் பேட்டிங்னு பார்த்தாலே அதில் நாலு பேர் தான் இருந்தாங்க, அதுலேயும் ஒரு பிளேயர் போயிட்டாங்க. இப்போ பவுலிங்கில் உம்ரான் மாலிக் மட்டும் தான் சொல்கிற லீக்கிற அளவுக்கு ஒரு பவுலிங் யூனிட்டாக இருந்தது. இப்போ அவரும் ஒரு இன்ஜுரினால் வெளியே போனால இப்போ டீம் சியில் பேட்டிங்கும் பவுலிங்கும் அந்த அளவுக்கு ரொம்ப வீக்னஸாக இருக்குது. ஏன்னா ஸ்டார் பிளேயர் இல்லாமல் இப்போ ருத்ராஜ் களம் இறங்குறாருன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பிளேயரை வச்சு தான் இப்போ நம்ம மேட்சை ஜெயிக்கணும். ஜெயிச்சா தான் ட்ராஃபி அடிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ ருத்ராஜ் மாற்று பார்த்துக்கலாம். எல்லாமே நம்ம ருத்ராஜ் பார்த்துப்பாரு. ஆனால் இருந்தாலும் ஓரளவுக்காச்சும் ஸ்ட்ரென்த்து நம்ம டீம் ஏ கொடுத்த, டீம் பி கொடுத்த ஸ்ட்ரென்த்து நம்ம டீம் சி கொடுக்கல. அதுதான் நிசம் பிசிசிஐ கொடுத்த ரூல்ஸில். நீங்கள் வேணால் பாருங்கள், அதில் ஏழு எட்டு பேர் ஆடுற மாதிரி ரெண்டு டீம்லையும் கொடுத்துட்டு இந்த டீமில் மட்டும் மூணு நாலு பேர் ஆடுற மாதிரி கொடுத்தா ஒரு நியாயம் தர்மம் இல்லாமல் ஒரு டீமை லைன் அப் கொடுத்து வச்சுக்கிறாங்க நம்ம டீம் பிசிசிஐ. நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு பிளேயர் இன்ஜுரி ஆனால் கூட அவங்க இன்னொரு பிளேயர் வந்து ஸ்ட்ராங்கான பிளேயர் எல்லா டீம் அவங்க ரெண்டு டீம்லேயும் இருக்கிறாங்க. ஆனால் மற்ற ரெண்டு டீம்லேயும் மட்டுமே ஒரு பிளேயர் இன்ஜுரி ஆனால் இன்னும் வேறு சொல்லிக்கிற அளவுக்கு பிளேயரே இல்லையே. சின்ன சின்ன டோர்னமெண்ட் ஆடுற பிளேயரை வச்சு எப்படி துலீப் ட்ராஃபி டோர்னமெண்ட் இது ஜெயிக்கிறது? நீங்கள் மட்டும் சிவம் துபே, இந்த ரவீந்திர ஜடேஜா பிளேயர் அவரும் வெளியே போயிட்டார். இருந்தாலும் பெரிய பெரிய சீனியர் பிளேயர் தானே வச்சுக்கிறீங்க ரெண்டு டீம்லையும். அந்த மாதிரி சின்னதான் சச்சின் ஒரு மரும் புள்ளியாக இருந்தாலும் அது இந்த மாதிரிலாம் ஒரு டீம் வந்து நம்ம பிசிசிஐ கொடுக்குறது ஒரு நியாயமாக ஒரு பிரித்து கொடுத்தா நம்ம சொல்லலாம். பி டீமில் பார்த்தா ஜெய்ஸ்வால், சர்ஃப்ராஸ் கான், எப்பா எல்லா பிளேயருமே ஸ்ட்ராங் தான் ரெண்டு டீம்லேயும். அதோட படு மோசமாக இந்த டீம் ரெண்டு டீமில் கொடுக்குறீங்களே. சி டி டீமில் கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான டீமாக தான் கொடுத்துக்கிறாங்க. கேஎல் ராகுல் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த டீமில் கொடுத்த பிளேயிங் லெவன் தான் மனசே ஏக்கம் அந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவனை கொடுத்துட்டாங்க. பிசிசிஐ பாலிடிக்ஸ் ஆடி தொடர்ந்து தான் வருது, பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ருத்ராஜ் இந்த டீமை ஜெயிச்சிட்டா கண்டிப்பாக அடுத்த வைஸ் கேப்டனாக இது இந்தியன் டீமுக்கு இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனல் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.